அப்பா அடி, காய் அடி, அப்பா அடி. நம்ம கமெண்ட்டுக்கு தான் ஃபோரே வருது. இப்படிதான் ஆடுறா ஜடேஜா. விடாத, நாலு சுட்டு விடுமா, சுத்து சுத்து சுத்து, பரவாயில்ல. இவன் போட்டா என்ன, இவன் எவன் போட்டா நம்மளுக்கு என்ன கவலை? சில பூம்ரா போட்டானா, ஹார்திக் போட்டானா, ஒரு விடுமச்சி.
ஆஃப் சைட்ல தூக்கி விட்டாரு ஜடேஜா. ஃபைனலி வந்திருக்காருங்க பார்ட்டிக்கு. எந்த பார்ட்டிக்கு இல்ல, இந்த மேட்ச் பார்ட்டிக்கு தான். எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. Much needed boundary from Jadeja. ஆறு ஆறு
சக்க போடு போடு ராஜா. சிஎஸ்கே காட்டுல மழை பெய்யுது.
சக்க போடு போ.
136 for 6 இல்ல 142 for 6.
One misfield அங்க will Jacks கிட்ட இருந்து. ஸ்ட்ரைக் ரேட் இம்ப்ரூவ் ஆகும் ஜடேஜாக்கு இதன் காரணமாக.
அடிச்சாருங்க, சிக்ஸ் வாங்கிக்கோ. ஸோ ஜடேஜாக்கு கரெக்டா அந்த ஸ்லாட்ல வந்த பால் பர்ஃபெக்டா அவரோட அந்த பேட் ஸ்விங்ல இருந்தது. சிக்ஸ் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப குரூஷியல் கோல்டுங்க அந்த ரன்ஸ்லாம்.
ஸ்லோவர் ஒன்னுக்கு போயிருக்காரு. இதையும் சூப்பரா கேப்பை கண்டுபிடிச்சிருக்காரு ரவீந்திர ஜடேஜா. நாலாவது IPL 50 Ravindra ஜடேஜாவுக்கு. பட் இப்போ ஒரு குரூஷியல் டைம்ல மோர் தென் the runs கரெக்டா ஆக்சலரேட் பண்ணிருக்காரு கடைசி ஓவர்ல.